இருங்க இருங்க. மாஸ்டர் அவர் வந்து நீங்களும் அவங்களும் மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் 24 ஹவர்ஸ் டியூட்டில இருக்கீங்க. வாங்க மாஸ்டர்ட்ட போவோம், பிரச்சனையை வளர்க்க வேணாம். ஓகேங்களா? மாஸ்டர்ட்ட பாத்துக்கிறோம். நாங்க நாளைக்கு தான் எங்க தரப்புல இருந்து நாங்க 2 டாக்டர் வர சொல்றோம். மாஸ்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் எங்க தரப்பு டாக்டர் வந்ததுக்கு அப்புறம் போஸ்ட்மார்ட்டம். ஓகே, மதுரையில இருந்து எங்களுக்கு பெரிய டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க வாங்கிட்டாங்க.
ஒரு மணி நேரம் ஆச்சு.
சரிங்களா? இதுல யாரு நாங்க தேவையெல்லாம் பண்ண விரும்பல. இதே நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த சங்கரன் கோயில்ல மட்டும்தான் இந்த கூத்தா, வேற எல்லா லிமிட்டும் தான் இருக்கு. ஏன் இந்த டிஎஸ்பி இருக்கிற இந்த லிமிட்ல மட்டும்தான் போலீஸ் இப்படியே விட்டுறதா? நீ அடி என்ன வேணாலும் பண்ணு, இந்த டிஎஸ்பி இருக்கிற வரைக்கும் என்ன இந்த சமூகத்தை அடுத்து கொல்லணுங்கிற முடிவுல இருக்காரு. முதல் வேலை ஐஜிட்ட சொல்லி டிஎஸ்பிக்கு இப்ப உடனடி இடமாறுதல் போடுங்க. நீங்க அவர் தற்காலிக இடம் இப்ப பண்ணி மாதிரி பண்ணுங்க. இவரோட தொந்தரவால தாங்க எல்லாம் நடக்குது. இவர் இங்கே இருந்தாருன்னா இன்னும் எத்தனை தேவதை ஜாவான்னு தெரியாது. அவர் என்னமோ இந்த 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 இருங்கப்பா. அவருக்கு என்ன தெரியுமா நினைப்பு? இந்த சங்கரன் கோயிலோட மாமன்னு நினைப்பு. அவர் யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்துட்டாருன்னா இப்படிங்கிறது இப்படிங்கிறது எங்களை இல்லாத கூத்து பண்றது. இது வரைக்கும் நடந்த எல்லா பிரச்சனையும் அவர் தான். நாங்க தயவு செஞ்சு உங்க உயரதிகாரிட்ட சொல்லுங்க sir, ADC sir, SP சார்ட்ட சொல்லிட்டு ஐஜி சார்ட்ட சொல்லி இவரை மாதிரி அதிகாரிலாம் தொடர்ந்து வந்து சமூக பணியில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவரை நீங்க எங்க தெரியுமா வச்சுக்கணும்? இந்த டிஎஸ்பி நீங்க ஆபீஸ் ஒர்க்குக்கு வச்சுக்கோங்க, இல்ல ஏதாவது டீம்ல போடுங்க, போய் கஞ்சா கிஞ்சா ஏதாவது பிடிச்சி அவங்களையாவது சுட சொல்லுங்க. இங்க வந்து ஏன் சார் எங்க உயிரை போட்டு வாங்குறீங்க?
பல பேர் தான் இழுத்தாங்க இருக்கானா?
இந்த டியூட்டில இருந்த எஸ்ஐ சுரேஷ் கண்ணா அவரு போற இடத்துல எல்லாம் பிரச்சனை. சுரேஷ் கண்ணா வந்து அவருக்கு எப்படி தெரியுமா, சிங்கம் படத்தை தொடர்ந்து டெய்லி பாப்பாரு போல இருக்கு. பார்த்துட்டு அது மாதிரியே அவர் தன்னை நினைச்சுக்கிட்டு அவரும் செயல்படுறாரு.
சார் வீட்லயே பார்க்க முடியல, இங்கே
அவர் வீட்டுல ஒரு தேட்டரை போட்டு பார்க்கலாம்.
அவரு எல்லாரும் சொல்றாங்க.
வீட்டுல ஒரு தேட்டரை போட்டு பார்க்கலாம்.
பேச வேணாம். எங்களுக்கு நீங்க போலீஸ் மாஸ்டர் கூட்டு போடுங்க.
வாங்க.
அதுக்கடுத்து வாங்க, அதுக்கடுத்து நடக்கக்கூடிய
அவனை அடிப்பான். அடிச்சான் பிறகு அவனை அடிப்பாங்க.
வாங்க தெரியும்.
அதே அடிச்சான் தெரிஞ்சா அவனை அடிப்பான்.
இல்ல இல்ல இருங்கப்பா. அது எல்லாத்தையுமே மாஸ்டர்ட்ட வச்சு செல் வாங்கிக்குவோம், வீடியோ ஃபுட்டேஜ் வாங்கிக்குவோம், எல்லாம் மாஸ்டர்ட்ட போய் நம்ம சொல்லுவோம்.
ரைட், வாங்க போவோம், வாங்க
சார் இதெல்லாம் நீங்க வாங்குங்க சார், நாங்க பேசிக்கிறோம்.
வாங்க வாங்க, இப்ப வாங்க, இப்ப வாங்க வாங்க வாங்க
வாங்க.
மாஸ்டர்ட்ட பேசிட்டு போய் எங்கிட்டு வாங்க.
வாங்க.
பேசாம வந்துட்டு
அம்மா அம்மா அம்மா.
இருங்கப்பா. ஆம்பளை பொம்பளை எல்லாம் சுதாங்க, ஊருக்குள்ள எல்லாம் புந்து அடிச்சுட்டாங்க போலீஸ்.
காரணம் என்னன்னா நிக்கல, ஆளாளுக்கு ஒண்ணு பேசிட்டு போயிட்டோம். பொறுமையா ஒண்ணும் பேச வேணாம். அங்க பேசுறதுனால ஒண்ணும் நடக்காது,
போலீஸ் போலீங்க.
ஒண்ணும் நடக்காது. வரட்டும், நம்மளுக்கு தேவை நம்ம துப்ப விட்டு வாழ விட்டு போறது. அதனால ஒரு இழப்பு வந்ததுக்கு அப்புறமா வந்து அதுக்கு என்னத்தை கரெக்டா செய்யணுமோ அதை பண்ணிக்குவோம். ஒரு பிரச்சனையை வச்சு ஒண்ணு நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க, அமைதியா இருங்க. ஒரே ஒண்ணுதான், சங்கரன் கோயில் தடல் மேட்டருக்கு நம்ம ஆளுங்க பண்ணினாங்க. அதுக்கு அவங்க புத்திசாலித்தனமா செஞ்ச வேலை உங்களுக்கு தெரியுமா? சம்பந்தம் இல்லாம எல்லாரும் மேலயும் எஃப்ஐஆர் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே தொடர்றது. எவனா முன்னாடி நிக்கிறான் எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோ. ஏன்னா இங்க இருக்கிற டிஎஸ்பி லேஸ்பட்ட டிஎஸ்பி கிடையாது. ஒட்டுமொத்த தேவேந்திரனுக்கு
ஏய் கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க, கை தட்டாதீங்க.
ஜாதி வெறி இந்த டிஎஸ்பி ஒட்டுமொத்தம். அது இல்லாம அவரோட ஊக்கப்படுத்துறதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அவர் மறைமுகமா அண்ணா பிசிலா, ஒட்டுமொத்த சங்கரன்கோயில் காந்திநகர் சுத்து வட்டாரத்துல இருக்க தேவேந்திரன் எதுல சிக்கினாலும் சரி நைய போறேன்னு சொல்லியிருக்காரு. இவர் மாதிரி நிறைய பார்த்தாச்சு, துப்பாக்கி சூட பார்த்தாச்சு, போலீஸ் தடியடிய பார்த்தாச்சு. இவர் நினைச்சிட்டு இருக்காரு இவர் மிரட்டலுக்குலாம் எல்லாம் பயந்துட்டு போயிருவோம்னு. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு அமைதியா இருப்போம். மாஸ்டேட் வரணும், அவர்கிட்ட முறையா நம்மகிட்ட சொல்லிட்டோம். எல்லா போலீஸையும் நம்ம குறை சொல்ல விரும்பல, அவங்களுக்கே தெரியும் இந்த சிங்கம் மாதிரி அவர் வந்து பண்ணின கூத்தால இங்க என்னென்ன கூத்து நடந்திருக்குன்னு. இவர் இந்த லிமிட்ல இருக்கிறப்ப இவர் போட்ட எல்லா வழக்குமே போய் வழக்கு தான். அது முதற்கொண்டு இங்க இந்த கூத்து அடிச்சுட்டு இருக்காரு.
ஏய் கை தட்டாதீங்க.
இவர் முடிசூடா மண்ணு இந்த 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 சங்கரன் கோயிலுக்கு இவருக்கு நடப்பு. ஆனா இவர் என்ன படிச்சுட்டு எதுக்கு வேலைக்கு வந்திருக்காரு? போலீஸுக்கும் கீழே இருக்கிற போலீஸுக்கும் மக்களுக்கும் பாலமா இருக்கிறதுக்கு தான் ஒரு டிஎஸ்பி. இதே சப் டிவிஷன்ல எத்தனை டிஎஸ்பி இருக்காங்க? யார் மேலேயாவது இப்படி சொல்றோமா? இவர் மட்டும் வானத்துல இருந்து குதிச்சு வந்திருக்காரா? இன்னைக்கு பொறுத்தளவுக்கு நாங்க இப்பயும் சொல்றோம் கேட்டுக்கோங்க, வேலைக்கு வந்த வெறப்புல வந்து ட்ரைனிங்ல வர எஸ்ஐ எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? அடிக்கிறப்ப இங்க அடிக்கணும் அங்க அடிக்கணும் தெரியுமா? இதே அனுபவமானவங்களுக்கு தெரியும். உங்க டிஎஸ்பில ப்ரமோஷன் வந்த டிஎஸ்பிகளுக்கு தெரியும். இவங்க இந்த யூனிஃபார்மை போட்ட உடனே சிங்கம் படத்துல அப்படியே விரட்டிட்டு போய் கென்யால வெளிநாட்டுல அடிக்கிற மாதிரி இவருக்கு நடப்பு.
லைட் ஆஃப் பண்ண வச்சுங்க.
யாரு இந்த இப்ப இந்த சுரேஷ் கண்ணனுக்கு எல்லா உயிர்களும் உயிர் தான், உயிருக்கு மரியாதை கொடுங்க. உங்க இஷ்டத்துக்கு தேவையான மட்டும் தூக்கி போட்டு அடிச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணிடலாங்கிறது. இந்த விஷயத்துல ஊடகத்துறையும் சரி எல்லாருக்கும் சொல்றோம், அவங்க மாஸ்டர் எங்களுக்கு வரணும். எங்களோட எங்க டாக்டர் வந்தாதான் போஸ்ட்மார்ட்டம். இது நடந்தப்ப யார் யார் டியூட்டில இருந்திருக்காங்க அவங்களோட லிஸ்ட் எல்லாம் நாங்க மாஸ்டர்ட்ட கேட்போம். அதையெல்லாம் டியூட்டில இருந்தவங்களை கொடுக்கணும். இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் எதுவும் அழிச்சிடக்கூடாது. ஒருவேளை இன்னைக்கு ஏதாவது உள்ள இருக்கிற கேமரா ரிப்பேர் அது ரிப்பேர்னு சொன்னா அப்படிலாம் சொன்னா ஒட்டு மொத்தமா இந்த ஸ்டேஷன்ல இருந்த எல்லாரும் மேலேயும் கொலை வழக்கு பதிவு பண்ணணும்.
எங்க இருக்கா?
பண்ண சொல்லுங்க, பண்ண சொல்லுங்க சார்.
அப்படி வந்து சிசிடிவி எல்லாமே இல்லைன்னு சொன்னா அதான் நம்ம மாஸ்டர்கிட்ட பேசிக்குவோம்.
அதை பண்ண சொல்லுங்க, அதை பண்ண சொல்லுங்க.
இந்த நாடகத்துக்குலாம் ஆளாக முடியாது. இப்படியே விட்டா அப்படிதான். அங்க எப்படி திருநெல்வேலியில நடந்தா அங்க ஒரு நியாயம், சங்கரன் கோயில நடந்தா ஒரு நியாயமா? ஏன்னா அங்க வந்து அரசியல் அதிகாரம் இருக்கு, இங்க யாரும் கேட்க மாட்டாங்கலாம் கிடையாது. உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம். இப்பயும் சொல்றோம், நாங்க போய் இந்த ரோட்டம் அடிக்கிறது தேவையில்லாத இந்த வேலையெல்லாம் செய்யறதுலாம் செய்ய மாட்டோம். எங்களுக்கு இப்ப மாஸ்டர் வரணும், ரெண்டாவது இந்த சொன்னதெல்லாம் நடக்கணும். இல்லாட்டி நாங்க பேசுவோம், எல்லாரும் வீட்டுக்கு போயிருவோம். அந்த பாடியை அப்படியே எடுத்து நீங்க ஸ்டேஷனுக்குள்ள வச்சுக்கணும்.
எப்ப இதெல்லாம் நீங்க வச்சு கும்பிட்டுக்கிட்டே இருங்க. எப்ப நாங்க சொன்னதெல்லாம் முடியுதோ அப்பதான் நாங்க வருவோம்.
அப்படி சொல்லுங்க.